இந்த கோன்களில் இருந்து நான் தொடங்குவேன். மெழுகு குளிர்பானம் பிடிக்கும், கேக்களும் பிடிக்கும். எனவே என்னை ஒரு உண்மையான மேஜிக்கல் சம்பிரதாயம் காத்திருக்கிறது. ஓ ஆம், இந்த அனைத்து கோன்களையும் கேக் கே எழுதினால் போதும்.
ஆமாம், இங்கே உண்மையான கோட்டை போல இருக்கிறது.
பாரு, இப்போ நான் இரண்டு கொடிகளை கொண்டுள்ளேன். அவற்றை இறுக பிறப்போம்.
என் தமிழை வளர்த்தி இங்கே உண்டு. அதை மீறக்கூடாது.
இப்போது மலர்கள் தூவி அதை கூலானதாகவும் பிரகாசமாகவும் மாற்றப் போகிறேன்.
How to fire to work now do cake.
ஆமாம், அருமையே.
இது மிகவும் இருக்கிறது.
அடடா, இது சுவை இல்லாமல் போய்விட்டது. ஐயோ, நான் அந்த கேக்கை என்னால் எப்படி அலங்கரிக்கப் போகிறேன் என்பதை தெரியவே இல்லை. ஆச்சரியமாக இருக்கிறது. இவை பொற்கலர் ஐபோன்கள். ஆனால் ஏன் அவற்றை கேக்கில் வைக்க வேண்டும்? அவற்றை பயன்படுத்தலாம் அல்லது வேண்டாமா? இது சாக்லேட் மற்றும் சாப்பிடக்கூடியது. மிகவும் சுவையாக உள்ளது. சரி, அப்படியென்றால் கேக்கை செம்மையாக அலங்கரிக்க வேண்டும்.
ஒரு ஐபோன் மேல் அடுக்கு பார்த்திக்க வேண்டும். மற்ற எல்லாவற்றிற்கும் குலுகுலு ஆப்களை நான் தொடுப்பேன். அருமையாக இருக்கு. வித்தியாசமான பயன்பாடுகளின் லோகோக்களுடன் உள்ள லாலிபாப்ஸ். அவற்றை நான் கேக் மேலே அலங்கரிக்கிறேன். ஆஹா, அது மிக சூப்பராக இருக்கு. ஓ, என் உண்மையான ஐபோனில் கேக்கின் நிறங்களை ஆர்டர் செய்வேன். ஆஹா, அது ஒரு உண்மையான டிக்டாக் கேக்காக இருக்கும். சூப்பர். என்னுடைய அதிசயத்துடன் என்னுடைய படத்தை எடு. உனக்கு இந்த மரியாதை ஏன் தேவை? எடுத்துக்கொண்டு என் இனிய கோட்டை பாரு. இது அழகாக இருக்க மட்டுமில்லை, விந்தையான ருசியாகவும் இருக்கிறது. அனைவரும் ஐஸ்கிரீம் விரும்புகிறார்கள் இல்லையா? அதுவே அது.
ரொம்ப நல்லா உள்ளது.
என் கேக் ரொம்ப சுவையாக இருக்கிறது. பாருங்கள், எனக்கு எல்லா கலரவியலும் இருக்கிறது. லாலிபாப்ஸ். இது எனது கேக்கின் மற்றவை போலவே அதிக சுவையாகவும் ஃபேஷனாகவும் இருக்கிறது.
நான் கிளாசிக்ஸை என்று.
இது என்ன கால்காட்டு கேக்? நல்லா அதை மணலும் கல்லுகளுமாக அலங்கரிக்கிறீர்களா? உண்மையிலேயே இந்த முறை எனக்கு உண்மையாகவே அதிர்ஷ்டமே இல்லை. ஹாஹா. ஓயா, கேக்கின் ருசியை நீங்க கண்டிப்பா அனுபவிக்க முடியாது. நான் என்ன பெற்றேன்? ஓ ஹூரே, எனக்கு பெரியதாக பழங்களும் முந்திரியும் உள்ள ஒரு தட்டு உள்ளது.
சரி, நன்றாகவே இருள்ளது. நான் மகிழ விரும்புகிறேன். ஒரு பெரிய மணல் அரண்மனை கட்டவிருக்கிறேன். அதனை அந்த கற்களாலும் சிப்பிகளாலும் அலங்கரிக்கிறேன். அவை சிறந்த முனைப்பையும் அழகான ஜன்னல்களையும் செய்ய பயன்படுத்தலாம். ஓ ஆமா, அவ்வளவுதான்.
பர்ஃபெக்ட். இப்போது என் பார்பி வெடி இந்த கோட்டையில் வாழப் போகிறாள். பார்பி, இந்த கோட்டை பிடிக்கவில்லையா? இப்போது பார்பி இங்கு தனது இளவரசனை எதிர்பார்க்கிறாள். பர்ஃபெக்ட்.
ஓ குழந்தை.
மற்றும் இங்கே அவரது இளவரசர் கென் பார்பியின் அருகில் அமர்ந்து அவரை அனைத்திலிருந்தும் காக்குவார். ரூஃப்டாப் இல் அவர்கள் முத்தமிட உள்ளனர். ஆஹா, எனக்கு பிடித்திருக்கிறது. ஒரு உண்மையான குடும்பம் தோன்றியுள்ளது. வாழ்த்துக்கள். ஓ, எவ்வளவு இனிமையாக இருக்கின்றது. என்ன, எவ்வளவு மணல்!
இதுவும் பழத்தின் மீது விழாவில்லை என்பது நன்றிதான். நான் இங்கே டிராகன் பழம் வெட்டுகிறேன். 4 திரிக்கவும் உதவும் ஒரு சிறப்பு அச்சு எனக்கு இருக்கிறது. இப்பொழுது ஸ்ட்ராபெரிகள் பயன்படுத்தப்படும். அவற்றை வெட்டுவது போதும். எல்லாமும் தயாரானபின் பழங்களையும் கியாடிகளையும் கேக்கில் அமைக்க நேரிடும். முக்கியமானது வெற்றிடங்களை விடாமல் செய்வது. அப்பயாது கேக் மிக்க பளபளப்பாக காணப்படும், சுவையூட்டும் இனியதாக இருக்கும். இறுதிப்பணி மற்றும்
தயாராகிவிட்டது. எவ்வளவு அழகாக தீர்ணிக்கின்றது பார்த்தீர்களா? வாவ், ராக்ஸி, உன் பொம்மைகள் எப்படி இருக்கின்றன? சரி, உனக்கு ஒரு பரிந்துரை உள்ளது. என் கேக்கை உனக்கு கொடுக்கிறேன். உன் பொம்மைகள் கொண்டு நான் விளையாடுகிறேன்.
நான் சஹமத் ஹூம்.
ஆஹா, இது நல்லது. நான் சாப்பிட விரும்பவில்லை, ஆனால் விளையாட வேண்டும் என்று நன்றாகவே இருக்கிறது. இப்போது இந்த பார்பி குடும்பம் என் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஹா, நான் இப்போது பசிக்கிறேன். கேள் ஆலிஸ். ஆம், நான் நீங்க வைப்பது போய் சாப்பிட்டு பார்த்தேன். இது மிகவும் நல்லது. சரி செஞ்சிருக்க. எனக்கு இது ரொம்ப பிடித்திருக்கிறது.
எனது பொம்மை வீட்டில் மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
என்ன இது? என்ன இப்படிப்பட்ட அசுத்தத்துடன் கேக் அலங்கரிக்க முடியுமா? மற்றும் என்னிடம் ஒரு பொன் குச்சி முட்டை உள்ளது. அதை சாப்பிட முடியுமா? ஆம், தங்க துர்நாற்றமிக்க மீனை விட மேல். இதை கண்டே என்ன பண்ண, இந்த நாற்றம் என்னை உடைத்து விட்டது. ஓ ஆம், தங்கம் இருக்கிறது நிச்சயமாக மேல். அச்சச்சோ, சரி, நான் அதை சாப்பிட முடியாவிட்டால் அது கஷ்டமானது. நான் ஏதாவது வாங்க வேண்டியிருக்கும். வாட்டர், எனக்கு சில இனிப்பான ரத்தினங்களை கொண்டு வாருங்கள்.
என்று நம்புகிறேன்.
உண்மைதான். இதே சமயத்தில் நான் இங்கே இருப்பேன். பிரச்சனையே இல்லை. இதோ இங்கே மிகவும் ஆடம்பரமான சூக்லேட் அலங்காரங்கள்.
அட, அருமை. அதுதான் எனக்கு தேவைப்பட்டது. இப்போது நான் பணக்காரர்களுக்காக ஒரு கேக் செய்யலாம். இது சிறந்த மற்றும் மிகவும் ருசியான கற்களால் அலங்கரிக்கப்படும்.
இதுவே வைக்கலாம்.
இங்கே அதே மாதிரியே. ஓ, இந்த ரத்தினங்களை பார்க்க. ஓ, இந்த செயின் கத்து நல்லாக இருக்கிறது. மறக்காமல் மேலே சிறந்த ஒன்று. ஐயோ, என்ன அத்தையாசை ராஜம். ஐயா, எனக்கு மிகவும் கெட்டாச்சு. எனக்கு ஒரு வாசனை திரவியம் வேண்டும். இதோ உங்களுக்காக.
சரி, அது உதவாது என்று நான் உண்மையிலே நினைக்கிறேன். ஏனென்றால் நான் என் கேக்கு இரண்டாம் அடுக்கில் கடல் உணவுகளுடன் அலங்கரிக்கிறேன். உஃப், ஆவ், சில சிறுமீன்கள் இரண்டாம் அடுக்கில். ஓ, ஒரே என்னோட என்ன மீதம் இருக்குது? ஓட்காபஸ் மிஞ்சி இருக்குதா? உண்மையில
சரி, குறைந்தபட்சம் அவை வேடிக்கையானதாக தெரிகின்றன.
சரி, இப்படித்தான்.
இது மேலோட்டத்தில் மோசமாக தெரியவில்லை. ஆனால் நான் உண்மையில் இதற்கு சுவை நல்லதாக கூட இல்லை என்று நினைக்கிறேன். ஓ, நானும் மேற்பகுதியில் சில பொன்களை உருவாக்குகிறேன். என்ன? ஓ, நீ தயாராகிட்டியா? நானும்.
எந்த குளிர்ச்சியா இருக்குது? தெளிவாக எனது கிள்ளை. ஓய், நான் அதை சுவைக்கவும் வேண்டும். என்னால் இது போல தண்டிக்கப்படுகிறேன்.
ஓ my, இந்த கேக் இந்த நேரத்திலேயே என்னிடமிருந்து வெளியே வர தயாராக இருக்கிறது. உக், ஐயேயா, முன்பு இது போல பச்சையாக இருக்கும் முகத்தை நான் பார்த்ததில்லை. சரி, போதும் சோகமான விஷயங்கள். என் அழகான கேக்கை சாப்பிடும் நேரம் வந்துவிட்டது. இது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. என் கேக் மிகவும் மோசமாக இருந்தது. அதை மீண்டும் தொட்டு கூட பார்க்க மாட்டேன். ஹா ஹா, நான் வாழ்க்கையையும் இந்த கேக்கையும் ரசித்து மகிழ்கிறேன்.
மேலிசா, உன் ஹூடின் கீழ் என்ன இருக்கிறது நகா? இல்ல, நீயே முதல் பார்வை. வழக்கம் போல். சரி, பார்க்கலாம். ஓயே, சிவப்பு மிளகு. என்ன அச்சம்! இது மிகவும் காரமாக இருக்கும். உன்னை பற்றி என்ன? பார்த்து பார்ப்போம்.
ஓ, எனக்கும் சிவப்பு மிளகாய் இருக்குது. ஜெல், முதல்ல நீயே முயற்சிக்கிற. என்ன? இல்ல, ஆ வா நீ.
சரி, கல் காகிதம் கேர்சியா விளையாடுவோம். ஆப்தஸ், இது சமம். ஹூம், சரி, இதை ஒன்றாகவே செய்யலாம். ஹூ என்.
ஓ, இல்ல.
சரி, அது அப்படி இல்லை. காத்தீரு, எனக்கு சாக்லேட் சிவப்பு மிளகாய் இருக்கிறது. உன்னிட்ட என்ன? இல்லை, எனக்கு சாக்லேட் ஒண்ணு இல்லை. இது மிகவும் காரமா உள்ளது. ஆமாம், இப்போதே உணர்கிறேன். நீ என் சாக்லேட் ஊறுக வைத்திருக்கிறாய். ஹா, நீ எப்படி அதை செய்ய முடியும்? மன்னிக்கவும் மெலிசா, உனக்கு சிகப்பு மிளகாய் வேண்டுமா? இல்லை, நன்றி. ஆனால் இந்த சாக்லேட் இனி என்ன செய்யலாம்? சரி, நான் அதை நக்க முடியும். இது இன்னும் சுவையாக இருக்கு. ஐசிய, மன்னித்து விடு. இது சிவப்பு மிளகாய். பிறகு நான் என் மேக்கப் சரி கட்டிவிட்டேன். ஜில், இதுபடி
என்னுடைய க்ளோஷன் கீழே என்ன இருக்கிறது என்பதை பார்க்கலாம். வாவ், எவ்வளவு குளிராக இருக்கிறது. இது ஒரு தங்க ஸ்லிப். என் அலமாரியில் அவற்றில் நிறையவே உள்ளன. சரி, என் செருவத்தை பார்ப்போம். என்னிடமும் ஒரு தங்க ஸ்லிப் உள்ளது. இது மிகவும் அழகாகவும் பளபளப்பாகவும் இருக்கிறது. பாருங்கள் மெலிசா.
எது சாக்லேட்? நெருக்கமா பார்ப்போம். இதோ, எனக்கு ஒரு சாக்லேட் ஒன்னு இருக்குது. அருமை. இத பருகி பார்க்கறேன். ரொம்ப ருசியானது. ஜல், ரொம்ப நல்லா இருக்குது. என் வாழ்க்கையில இதுவரை இது போன்ற ருசியானதை சாப்பிட்டதில்ல. நான் ஒரு முழு ஷூ சாப்பிட்டேன். ஹியூகோ,
என்னிடமும் சாக்லேட் ஒன்னு இருக்குதா? அதை நான் ருசிக்கலாமா? ஆனால் அது உண்கூடியது போல தெரியவில்லை. அதை நான் அணிந்து பார்க்கலாம்.
ஐ, அப்படித்தான். ஓ இல்ல.
ஹா ஜில், நீ உயிரோடு இருக்கியா? நீ ஓகே தானே?
ஜில், நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். ஆம், நான் ஒரு இளவரசியாக உள்ளே போல் தெரிகிறேன். மிகவும் குழு குழு. நான் அருமையாக இருக்கிறேனா மேலிசா?
வா ராஜகுமாரி, உன்னை காண வாழ்க்கையிலெங்கும் நானும் தேடினேன்.
வணக்கம் இளவரசே, எனது பெயர் மெலிசா.
எனக்கு உன்னில் நாட்டமில்லை. என் மனம் ஜில் இளவரசிக்காக துடிக்கிறது. தயவு செய்து என் மனைவியாக இருங்கள்.
அடடே, நீ செம்ம அழகா இருக்கே. ஆமாம், நான் ஒப்புக்கொள்கிறேன். ஓஹோ, நேரம் போய்க் கொண்டிருக்கிறது போல இருக்கு. இல்லை, அழகான தேரம் பூசணிக்காய் ஆகிவிட்டது. என்னையும் இப்படிதான் அழகன் இளவரசன் காதலிக்க கூடும்.
அதே கொம்பே, நீ ஏழ இல்ல, எனக்கு இப்படி ஒரு கண்ணி வேண்டாம். நீயும் பொருத்தம் இல்ல. என் வாழ்வின் காதலை தேடி வருகிறேன்.
மெலிசா, நீ பேசுகிற போது நான் என் க்ளோஸ் திறக்கலாமா? அருமை, பார்ப்போம். ஓ, அழகு சாதனங்கள். நான் ஓரளவு மேக்கப் போட போகிறேன்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. என்ன பற்றி என்ன? என்னவோ ஆம், எனக்கும் மேக்கப் உண்டு. ஆனால் அது உண்மையா அல்லது சாக்லேட்டாலா செய்யப்பட்டது? வரிசையாக சென்று பார்த்து விடுவோம். ஜில், நான் முதலிடத்தை அடைய விரும்புகிறேன். நல்லது, அதனால் லிப்ஸ்டிக் போடுவோம். ஜில், எனக்கு நிச்சயமாக உண்மையான மேக்கப் உள்ளது. நீ உன் மேக்கப்பை சாப்பிடலாம். ஓ, நான் விரும்புகிறேன். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. இந்த லிப்ஸ்டிக்குடன் தொடங்க விரும்புகிறேன். இதை போட்டு பார்த்து விடலாம்.
இது அருவருப்பாக இருக்கிறது. நீ என்னை ஏமாத்தி விட்டாய் மெலிசா. எனக்கு உண்மையான மேக்கப், உன்கிட்ட சாக்லேட். வாங்க, உன்னுடையதை சாப்பிடு. அது நல்லா இருந்தது. நான் மகிழ்ச்சியுடன் என் மேக்கப்பை சாப்பிட போறேன். இந்த பேலட் ரொம்ப சுவையா இருக்குது. அப்படியே சுவையாவும் உள்ளது. எனக்கு இது பிடிக்கும்.
நான் ஒரு சலிப்பு ஐடியா நினைத்தேன். நம்ம இயோல்குல்த்தை பொட்டிக்கொள்வோம்.
ஜில் என்ன செய்ய பார்ப்பது? ஹே, உன் மேக்கப்பை காட்டு. ஆஹா, நீ ஒரு பிசாசு. ஓஹோ, என் உடம்பு சரியில்லை. நான் அவளை கசப்பவன் என்று தெரிந்தேன். இப்போது எல்லா சாக்லேட்டும் எனக்கே கிடைச்சது. இது ரொம்ப சுவை. இந்த குஷ்பு என் வாழ்க்கையில செஞ்சு பாக்கிய சிறந்தது.
நிறுத்து. ஹோம் அமிழ்ஸ் ஃபைன். Wow, YouTube button. இது என்ன பண்ண வேண்டியது உனக்கு தெரியுமா? உனக்கு காட்டுகிறேன். வீடியோக்கள் பற்றிய தகவல் முதல்ல தெரிஞ்சு கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணியும் பெல்லையும் கிளிக் பண்ணு.
மெலிசா, பொட்டனிக் மோட்டார் கவசத்தின் கீழே திரும்ப வையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது தருவார்கள். நீங்கள் சரிதான் சொல்கிறீர்கள். முயன்று பார்த்து விடலாம். அழுத்தம். அது ஒரு கரப்பான் பூச்சி. எனக்கு பூச்சிகள் நிச்சயமாக பயம். அவசரமாக என் காதலனை அழைக்க வேண்டும். இப்போதே வா.
எது கவலை குட்டீஸ்?
ஜிம்மி, இங்கே ஒரு கரப்பான் பூச்சி இருக்கிறது. என்னை காப்பாத்து.
நீ பைத்தியமா? நான் கரப்பான்பூச்சியை கலங்குறேன். இனிமேல் எனக்கு அழைக்காதீர்கள்.
நன்றாக, இன்றைய சிறுவர்கள், நான் அதை கண்டுபிடித்து விடுவேன். மெலிசா, அதை பிடித்து பார்க்க வேண்டும். வா, முயற்சி செய். என்ன என்ன? இது உண்மையில் ருசியாக இருக்கிறது. சாக்லேட் தான் நீங்க இழந்துடுச்சு. ஆஹா, எவ்வளவு சுவையாக இருக்கு. ஜில், உன்னால என்ன? பார்ப்போமா? ஓஹோ, ஒரு அடைமொட்டு. அது மிகவும் அழகு. உன்னை காஸ்பர் என்பேன். இஷ், அவளுக்கு அது நத்தம் பிடிக்குதா? அது கேவலமாக இருக்கு. இவை என்னுடைய நண்பர்கள். எனது வீட்ல இவர்கள் நிறைய இருக்கிறாங்க. வாய்ப்பாக என் காஸ்பருக்கான ஒரு வீடு கட்ட வேண்டும். அதை கார்ட்போர்டால் செய்துடுவேன். எனக்கு சிறிது நேரம் வேண்டும். அப்பொழுது இது தயாராகி விடுகிறது. இது என்னுடைய வீட்டின் சிறிய மாதிரி. மெலிசா, நீ என்ன நினைக்கிறாய்? சரி, நீ என் நண்பர் மீது ஒப்புதல் அளிக்கவில்லை. ஆனால் வணக்கம் கேஸ்பர், நான் உன் காப்பகத்தை உருவாக்கியுள்ளேன். வரவேற்கிறேன் செல்லமே. இதில் உனக்கு மகிழ்ச்சியானது.
இருந்தாளா?
என்ன?
ஏவ் ஏவ், மூக்கை குத்தாதே. என்னுடைய கிளட்ச் கீழ் என்ன உள்ளதுன்னு பார்க்கலாம். உஃப், மீன். அது மூன்றா? என் இஷ்டம் இல்ல.
என்னிடம் என்ன இருக்கிறது பார்க்கலாம். ஓ, என்னிடம் மீன் கூட இருக்கிறது. ஆனால் யாரிடம் சாக்லேட் இருக்கிறது? என் மீனுக்கு அழகான மீனின் ருசி உள்ளது. இது அருமை. நான் பசிதான் எடுக்கிறேன். என் பாட்டியை கூப்பிடலாம். அவர் மிகச்சிறந்த மீனை எப்படி சமைப்பது என்பதை தெரிந்திருப்பார். ஹலோ பாட்டி. ஹை, ஹலோ தேவியே, இது மீனாஷ். அது உனக்காக சமைக்கிறேன்.
நன்றி மெலிசா. நீங்கள் இதை சாப்பிடுவீர்களா? காத்திரு, இது அவளின் கார்ட்போர்டு நகலா?
அது போதாது மெலிசா, நீ உயிருடன் இருக்க முடியாது.
எழுந்து வா, அங்கே இருந்து வா.
அவள் என்னை கண்டுபிடித்தாள். ஆஹா.
Jill, insurance safer I I'll the Ponsels on Fropsel. Thoughts all 3 years so. I'm the R210 1,10. Oh, அது சிறந்ததா.
இப்போது நான் அதை முயற்சிக்க வேண்டும். அது சந்தேகமாக தெரிகிறது. அட, இது
உண்மையில் ரொம்ப நல்லது. இது சாக்லேட். ஜில், பார்க்கவும், மீன் சாக்லேட்.
நான் எதுக்கு பயந்தேன்? ருசியா இருக்குது. ஓ, பாட்டி எனக்கு இரவு உணவை கொண்டு வந்தார். ஒரே அவர். அது செம கியூலாக இருக்குது. பாட்டி, நீங்க எனக்காக நிறைய பண்ணிருக்கீங்க. நன்றி.
வா, உன் மீனை விரைவில் சாப்பிட முயல்கிறேன். ஐயே, மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே நாவூறிக் கொண்டிருக்கிறேன். ஓஹோ, இது உண்மையாகவே சுவையாக தெரிகிறது. ஆம், அதை செய்வோம். முள்வெண்டு மற்றும் கத்தியை எடுத்துக்கொள். ஒரு துண்டு வெட்டி எடு. வாவ், இது எப்படி சுவையாகவும் வாசனை போலும் காட்சியளிக்கிறது. ஐயே,
இது மிகவும் நல்லது. நான் விழுந்து இல்ல சாப்பிட விரும்பவில்லை. டிஆர் செல்லோர் செய்ய வேண்டும் என்பிக்கினா கைகளுடன் திருக்க.
ருசியாக உள்ளது.
ஜில், இது மிகவும் நன்றாக இருக்கின்றது. நான் கூட அதை பெற வேண்டுமா? நீ என்னோட பங்கிட்டுக் கொள்வாயா? இல்லை, இப்போது என்னையும் என் மீனையும் எங்கும் பார்க்க வேண்டாம். சரி சரி, உன் விலங்காக ஆகிவிட்டது, எனக்கு புரிகிறது.
மெலிசா, நீ எப்போதும் இப்படித்தான் இருப்பாய். முதல் க்ளோஷை திற.
ஓ, காத்திருந்து பார். அது என்ன? பென்சில் மற்றும் ஒரு காகிதத்தின் துண்டு. இதை பற்றி என்ன செய்ய வேண்டும்? ஜில், விளக்குங்கள். மெலிசா, என்ன செய்கிறாய்? பென்சில்கள் வரைவதற்கே பயன்படுத்தப்படுகிறது. ஆகையால் அந்த காகிதத்தில் வரை. ஓ, சரி, முயற்சிப்போம். எனது பிடித்த சேனலின் பெயரை வரைந்து பார்க்கலாம். இப்போது அதை முயற்சிப்போம். ஓ, எனக்கு சாக்லேட் இருக்கிறதா? இல்லை, இது உண்மையான காகிதம். ஏன் என் மேல் சிரிக்கின்றீர்கள்? நீ ரசித்ததை பார். சரி, திறந்து பார்.
எல்லாமே இங்கே சாக்லேட் தான் என்று எனக்கு உறுதியாக உள்ளது. பார்க்கலாம். பென்சில்கள் மற்றும் காகிதம். அருமை. இதை பரிசோதிப்போம்.
ருசியா இருக்கிறது. சூப்பர்.
எனக்கு மிகவும் பிடிக்கும். ஹோம். இப்போது காகிதத்தின் சுவையை மதிப்பீடு செய்யலாம். இது நல்லாவே இருக்குது.
ஏன் நான் இவ்வளவு அதிர்ஷ்டம் இல்லாதவனைப் போல இருக்கிறேன்? இது நாணக்குறை. நான் மிகவும் பசிக்கிறேன். காத்திரு, எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. நான் மிகவும் விரும்பும் கப்கேக் சித்திரம் வரையிடுவேன். அட, எனக்கு அது ரொம்ப சுவையாக தெரிகிறதே. இது உண்மையான கேக்கா? வாவ் ஜில், என்னிடம் மாய கிளிகள் இருக்கின்றன. நான் எனக்காக ஒரு கேக்கை வரைந்து அதை பெற்றேன். ருசியாக இருக்கிறது. அத்தனை சுவையாக இருக்கிறது. உண்மையா? நான் முயற்சிக்கலாமா? இல்ல, அது எனது மட்டும். இப்போது நான் எனக்கு இன்னொரு கேக் வரைவ வேண்டும். ஆச்சரியம். சரி.
அடி, இது பிரவேசித்தது. மேலும் இது இன்னும் சிறப்பாக வந்தது.
முயற்சி செய்வோம். மெலிசா, எனக்கு உடன் பகிருங்கள். இல்லை, என்னை சாப்பிடுங்கள் மற்றும் கஷ்டப்பட்டு.